ராதே கிருஷ்ணா. சுகமகரிஷி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் திரிவிக்ரையோட அன்புக்கு என்ன பலன் கொடுத்தாருங்கிறதையும் கம்சனோட பயத்தையும் வர்ணிக்க கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், ஸ்ரீ கிருஷ்ணனும் பலராமனும் நீராடி தங்களோட நித்திய கர்மானுஷ்டானங்களை முடிச்சாங்க. மல்லர்களோட பேரிகை முழக்கத்தை கேட்டு அதை பார்க்க அங்க வந்தாங்க. ஸ்ரீ கிருஷ்ணன் அரங்கவாயிலை நெருங்கினார். அங்க யானை பாகனால தூண்டப்பட்ட kuvalayapeedamங்கிற யானை நிக்கிறதை பார்த்தார். சூரவம்சத்துல உதிச்ச கண்ணன் இடுப்புல கச்சம் கட்டி சுருண்டு தொங்குற கேசத்தை வாரி முடிச்சு இடிமுழக்கம் மாதிரியான உரத்த குரல்ல யானை பாகன் கிட்ட சொன்னார். அடே மாவுத்தனே, எட்டிப்போ, உடனே தள்ளிப்போ, எங்களுக்கு வழிவிடு. இல்ல யானையோட உன்னையும் இப்பவே யமலோகத்துக்கு அனுப்பிடுவேன். பகவான் இப்படி மிரட்ட கோபமடைஞ்ச மாவுத்தன் ஸ்ரீ கிருஷ்ணனை கொல்றதுக்காக காலன், மிருத்யு, யமன் மாதிரியான பயங்கரமான யானையை ஏவினான். அந்த யானை ஸ்ரீ கிருஷ்ணரை விரட்டி தும்பிக்கையால வேகமா பிடிக்க அந்த பிடியில இருந்து நழுவின ஸ்ரீ கிருஷ்ணர் அதை அடிச்சு உதைச்சு அதோட கால்களுக்கு இடையில ஒளிஞ்சுக்கிட்டார். ஸ்ரீ கிருஷ்ணரை காணாத அந்த யானை வெறி பிடிச்சு மோப்பத்தால அவர் இருக்கிற இடத்தை உணர்ந்து துதிக்கையால அவரை வேகமா பற்றிச்சு. ஸ்ரீ கிருஷ்ணன் அதையும் மீறிட்டு வெளியே வந்தார். கருடன் பாம்பை இழுக்கிற மாதிரி வலிமை மிக்க அந்த யானையோட வாலை பிடிச்சு இருபத்தஞ்சு வில் தூரம் கரகரன்னு விளையாட்டா இழுத்தார். சிறுவன் ஒருத்தன் பசுங்கன்றோட சுத்தி சுத்தி விளையாடுற மாதிரி வலிமை மிக்க கண்ணன் அந்த யானையை இடப்பக்கமாகவும் வலப்பக்கமாகவும் சுழல வச்சு விளையாடினார். அப்புறம் யானையோட எதிரில் வந்து அதை ஓங்கி அரைஞ்சு அதுக்கு முன்னாடி ஓடுற மாதிரி பாசாங்கு செஞ்சு அது தன்னை தொட வர்றப்ப விலகி அதை பூமியில விழ வச்சார். ஸ்ரீ கிருஷ்ணனும் ஓடிட்டு இருக்கும் போதே விளையாட்டா தரையில விழுந்து உடனே எழுந்துட்டார். ஆனா அவர் எழுந்துட்டதை அறியாத அந்த யானை அவர் கீழே விழுந்திருக்கிறதா நினைச்சு மிக்க கோபத்தோட தன்னோட ரெண்டு தந்தங்களாலையும் தரையை குத்திச்சு. தன்னோட தாக்குதல் வீணானதை பார்க்க பொறுக்காத அந்த மத யானை மாவுத்தர்களோட தூண்டுதலால மறுபடியும் கோபம் அடைஞ்சு ஸ்ரீ கிருஷ்ணனை துரத்திச்சு.
மதுவை அழிச்ச கண்ணன் தன்னை தொடர்ந்து ஓடி வர்ற யானையை நெருங்கி தன் கையால அதோட துதிக்கையை பிடிச்சு தரையில தள்ளினார். கீழே விழுந்த யானையை ஸ்ரீ கிருஷ்ணன் தன்னோட காலால அழுத்தி மிதிச்சு அதோட தந்தத்தை பிடுங்கி அதாலேயே அந்த மத யானையையும் யானை பாகர்களையும் குத்தி கொன்னார். சிங்கம் விளையாட்ட யானையை கொல்ற மாதிரி இருந்தது அந்த காட்சி. இறந்து போன யானையை விட்டு இறங்கி தந்தத்தை கையில ஏந்தி அரங்கத்துல நுழைஞ்ச ஸ்ரீ கிருஷ்ணர் அப்புறம் தன்னோட தோள்கள்ல அந்த ரெண்டு தந்தங்களையும் ஏந்திக்கிட்டார். உடம்பு முழுசும் யானையோட மதநீரும் ரத்தமும் தெரிச்சிருக்க, தாமரை முகத்துல வியர்வை துளிகள் பனிக்க அழகா விளங்கினார். யானை தந்தத்தை ஆயுதமா ஏந்தி பலராமனும் ஸ்ரீ கிருஷ்ணனும் சில கோபர்கள் பின்தொடர யுத்த அரங்கத்துல நுழைஞ்சாங்க. அண்ணனோட யுத்த அரங்கத்துல நுழைஞ்ச கண்ணன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா காட்சி கொடுத்தார். மல்லர்களுக்கு இடியா, மாதருக்கு வடிவெடுத்த மன்மதனா, கோப்பர்களுக்கு அவங்களோட அன்பனான கோபாலனா, தீய அரசர்களுக்கு அவங்களை அடக்கி ஆளறவரா, பெற்றோர்களுக்கு குழந்தையா, கம்சனுக்கு யமனா, தத்துவம் உணராதவங்களுக்கு ஒரு அற்புதமான பயங்கரமான மனிதனா, யோகிகளுக்கும் பக்தர்களுக்கும் பரபிரம்மமா, விருஷ்ணி குலத்தவங்களுக்கு அவங்க வழிபடுற இஷ்ட தெய்வமா காட்சி கொடுத்தார். பரீட்சித், கம்சன் திடமான மனசு படைச்சவன்தான். இருந்தாலும் kuvalayapeedam கொல்லப்பட்டதுனால அந்த ரெண்டு பேரையும் சுலபமா வென்றிட முடியாதுங்கிறதை உணர்ந்து ரொம்பவும் பயந்து நடுங்கினான். தடந்தோள் கொண்ட ஸ்ரீ கிருஷ்ணனும் பலராமனும் பல வகை ஆடை ஆபரணங்கள் பூமாலைகள் அணிஞ்சு அழகா அரங்கத்துக்கு வந்த காட்சி அழகான வேடம் பூண்ட ரெண்டு நடிகர்கள் நடிக்க வந்த மாதிரி இருந்தது. அங்க கூடியிருந்தவங்களோட மனசு அவங்களோட அழகொளியால ஈர்க்கப்பட்டது. உத்தம புருஷர்களான ஸ்ரீ கிருஷ்ண பலராமர்களை பார்த்ததுனால அங்க அமர்ந்திருந்த நகரத்து மக்களும் நாட்டு மக்களும் பெருமகிழ்ச்சி அடைஞ்சாங்க. கண்களும் முகமும் மலர கண்களால அவங்களோட திருமுக அழகை எவ்வளவு பருகியும் அவங்க மனசு நிறைவடையல. கண்களாலேயே பருகிற மாதிரியும், நாக்கால நக்கி சுவைக்கிற மாதிரியும், மூக்கால முகர்ற மாதிரியும் நின்னாங்க. அவங்களோட அழகு, குணம், இனிமையான அணுகுமுறை, ஆற்றல் எல்லாம் அவங்களோட திருவிளையாடல்களை நினைவூட்டுற மாதிரி இருந்தது. அவங்கள பத்தி அவங்க பார்த்ததையும் கேட்டதையும் ஒருத்தருக்கொருத்தர் விளக்கமா பேசிக்கிட்டாங்க.
இந்த ரெண்டு பேரும் பகவானான ஸ்ரீ நாராயணனோட அம்சமா வசுதேவர் வீட்டுல பிறந்தவங்களாம். இதோ இந்த ஸ்ரீ கிருஷ்ணன் தேவகி கிட்ட பிறந்து கோகுலத்துக்கு எடுத்து போகப்பட்டு நந்தனோட வீட்டுல ஒளிச்சு வைக்கப்பட்டு வாழ்ந்தவராம். அழகான பெண்ணா வந்த பூதனை, சுழற்காற்றா வந்த திருணாவர்த்தன், சங்கசூடன், கேஷி, தேனுகன் இன்னும் பலர் இவங்களால அழிக்கப்பட்டாங்களாம். மருத மரங்கள் ரெண்டும் வீழ்த்தப்பட்டதாம். பசுக்களையும் கோபர்களையும் காட்டுத்தீயிலிருந்து காப்பாற்றினாராம். காளியன் பாம்பு அடக்கப்பட்டதாம். இந்திரனோட செருக்கும் அடக்கப்பட்டதாம். ஒரே கையால கோவர்தனம் மலையை ஏழு நாள் தாங்கினாராம். மழை, பேய், காற்று, இடியில இருந்து கோகுலத்தை காத்தாராம். அழகான புன் சிரிப்பும் கனிஞ்ச பார்வையும் கொண்ட இவங்களோட அழகான திருமுகத்தை தினமும் பார்த்து கோபியர்கள் மகிழ்ச்சி பொங்க தங்களோட தாபங்களை சுலபமா போக்கிக்கிறாங்களாம். புகழ்பெற்ற யதுவம்சம் இவங்களால காப்பாற்றப்பட்டு மேலும் செழிப்பும் புகழும் பெருமையும் பெறப்போகுதுன்னு சொல்றாங்க. அதோ தாமரை மாதிரி கண்கள் இருக்கே, அவர்தான் இவரோட அண்ணன் பலராமன். அவர் பிரலம்பன், வத்சன், பகன் முதலான அரக்கர்களை கொன்னவர். இப்படியா மக்கள் பேசிக்கிட்டு இருக்க முரசு ஒலிக்க தொடங்கிச்சு. சானூரன்கிற மல்லன் ஸ்ரீ கிருஷ்ணனையும் பலராமனையும் பேர் சொல்லி அழைச்சு இப்படி சொன்னான். ஏ நந்தகுமாரா, பலராமா, நீங்க ரெண்டு பேரும் சிறந்த வீரர்கள். மல்யுத்தத்துல தேர்ந்தவங்கன்னு கேள்விப்பட்ட அரசர் உங்களை பார்க்க விரும்பி அழைச்சிருக்கார். மனசினாலையும் செயலினாலையும் வாக்காலையும் அரசர் விரும்பினதை செய்யற குடிமக்கள் நலமடையறாங்க, இல்லைன்னா தீமையை அடையறாங்க. இது உலக நியதி. மாடு கன்றுகளை மேய்க்கிற இடையர்கள் தினமும் காடுகள்ல மகிழ்ச்சியா மற்போர் விளையாட்டை விளையாடிக்கிட்டே மாடு மேய்க்கிறாங்கங்கிறது உலகம் அறிஞ்சது. அதனால நானும் நீங்களும் அரசோட மகிழ்ச்சிக்காக மற்போர் புரியலாம். அதனால எல்லாரும் மகிழ்ச்சி அடைவாங்க. ஏன்னா அரசன் அத்தனை மக்களோட பிரதிநிதி இல்லையா? அதை கேட்ட ஸ்ரீகிருஷ்ணர் இந்த மற்போர்ல தனக்கும் விருப்பம் இருக்கிறதுனால அவனோட சொல்லை பாராட்டி இடத்துக்கேற்ற மாதிரி பதில் சொன்னார். சானுரா, காட்டுல இருக்கிற நாங்களும் இந்த போஜ அரசரோட குடிமக்களே. அதனால அவர் விருப்பப்படியே செய்வோம். அதுதான் நமக்கு உகந்தது. மல்லரே, சிறுவர்களான நாங்க எங்களுக்கு ஈடானவர்களோட தக்க மாதிரி போட்டி போடுவோம். போட்டி முறைப்படி நடக்கணும். சபையில இருக்கிறவங்க முறைகேடா இருக்குதுன்னு நினைச்சிடக்கூடாது இல்லையா?
நீயும் பலராமனும் சிறுவர்கள் இல்லை, குழந்தையும் இல்லை. பலராமனோ சிறந்த பலவான். ஆயிரம் யானை பலம் கொண்ட kuvalayapeedam யானையை விளையாட்டாவே கொன்னையே நீ. அதனால நீங்க ரெண்டு பேரும் வலிமை மிக்க எங்களோட தான் போட்டி போடணும். இதுல முறைகேடு எதுவும் இல்லை. கிருஷ்ணா, நீ என்னோட போட்டி போடு, முஷ்டிகன் பலராமனோட போட்டி போடட்டும். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.